நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறிட்டோம் அப்படின்னாலே உடனே வந்து ஒரே படபடப்பாயிடும், இதயம் துடிக்கிற சவுண்ட் வந்து நமக்கே கேட்கும். அதே மாதிரி வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம லேக் ஆஃப் பிசிக்கல் ஆக்டிவிட்டியில இருந்திருக்கும். அதாவது நமக்கு எந்த உடல் உழைப்பும் இல்லை, உட்காந்த இடத்துல வேலை அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து உடல் பருமன் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி படி ஏறும்போது நமக்கு மூச்சு வாங்கும். இது வந்து ஒரு பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது எப்போ பிரச்சனை ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன் நான். ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு ஸ்டெப்ஸ் வந்து உங்களால எவ்வளோ டைம்ல ஏற முடியுதுன்றதை செக் பண்ணிட்டு வாங்க. நானும் போயிட்டு அந்த டெஸ்ட்டை பண்ணிட்டு வந்துடுறேன். அது பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் நான் அதை பத்தின டீட்டெயில் சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்களும் இந்த டெஸ்ட்டை பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இந்த டெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே உங்களோட டைமிங்கை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை நிமிஷத்துக்கு கம்மியாக நீங்கள் ஏறி இருந்தீங்க அப்படின்னா உங்க இதயத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதயம் ஆரோக்கியமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுவே ஒன்றரை நிமிஷத்துக்கும் மேலே ஆயிடுச்சு, என்னால் இன்னமும் ஏறி கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலே போன எல்லாருக்குமே இதயம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி வந்து அதை வந்து டாக்டர் கிட்ட காமிச்சு செக் பண்ணிக்கிறது நல்லது. சரி, இவ்வளோதானா, அப்போ என்னால் என்னோட இதயம் வீக்காக இருக்கிறதுனால தான் ஏற முடியலையா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதை தாண்டி மற்ற விஷயங்கள் வந்து நம்மளை இந்த மாதிரி ஈஸியாக ஏற விடாமல் தடுக்குது. அதில் முதல்ல வந்து மூட்டு தேய்மானம், இடுப்பு தேய்மானம், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஜாயிண்ட் எல்லாம் வீக்னஸ் ஆகுறது, இது கூட ரிலேட்டடாக ஏஜிங் நம்ம சொல்லலாம். வயசானவங்களுக்கு தேய்மானம் இருக்கும். இந்த தேய்மானம் இருக்கும்போது நம்ம மசில்ஸ் எல்லாம் வீக்காக இருக்கும். அந்த டைம்ல படி ஏறுறதுன்றது வந்து நமக்கு நிறைய வலிகளை கொடுக்கும். அதனால நம்மளால ஈஸியாக ஏற முடியாம இருக்கலாம். இதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி சொன்ன மாதிரி மசில் வீக்னஸ், அதே மாதிரி இந்த கார்டியோவாஸ்குலர் என்டியூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம திடீர்னு படி ஏறணும் அப்படின்னா நம்ம மசில்ஸ் வந்து அதிக அளவு ஆக்சிஜனை வந்து நம்ம இதயத்துக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கும். இதயம் அதிக அளவு ஆக்சிஜனை வந்து பம்ப் பண்ணி நம்ம மசில்ஸ்க்கு அனுப்பிச்சாதான் அந்த மசில் வந்து வேலை செஞ்சு நம்மளை வந்து ஸ்டெப்ஸ்ல வந்து ஏற்ற முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம ஏறுறதுனால இதயம் அதுக்கு ரெடியா இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம ஏறி முடிச்சதுக்கப்புறம் படபடப்பு அதிகமாக இருக்கு, நிறைய வேர்த்து போகுது. ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் வந்து நமக்கு ஒழுங்கா இல்லை, நம்மளோட இதயம் வந்து ஒழுங்கா ஈஸியா எஃபிஷியன்ட்டா பம்ப் பண்ணி ரத்தத்தை வந்து நம்ம மசில்ஸ்க்கு அனுப்ப முடியல அப்படின்னா நமக்கு வந்து கார்டியோவாஸ்குலர் என்டியூரன்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இதை டெவலப் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது, ஈஸியாகவே இதை டெவலப் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளுக்கு நீங்கள் தொடர்ந்து எக்ஸசைசஸ் பண்ணணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங், சைக்கிளிங், ஜாகிங் இந்த மாதிரி எக்ஸசைசஸ்லாம் இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் இன்னும் வந்து பண்ணணும் அப்படின்னா ஜிம்முக்கு போயிட்டு ஏரோபிக் எக்ஸசைசஸ்லாம் பண்ணலாம். வாக்கிங் சொன்னேன் இல்லைங்களா, வாக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஸ்க் வாக்கிங், வேகமாக நம்ம கையை வீசி நடக்கணும். ஸோ அந்த மாதிரி பிரிஸ்க் வாக்கிங் பண்ணாதான் அந்த கார்டியோவாஸ்குலர் என்டியூரன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் சும்மா வெறுமனே நடந்தீங்கன்னா அது வந்து இம்ப்ரூவ் ஆகாது. அதே மாதிரி இந்த கார்டியோவாஸ்குலர் என்டியூரன்ஸே வந்து நம்ம ரெண்டா பார்க்கலாம். ஒன்று வந்து வந்து எக்ஸ்ப்ளோஷன் ஆக்ஷன், அதாவது இந்த உசைன் போல்ட் இருக்கார் இல்லைங்களா, ஹண்ட்ரட் மீட்டர் டேஷ்ல வந்து ஃபாஸ்ட்டாக ஓடி வின் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஷார்ட் டைம்ல அதிக பவர் ரிக்குவயர்மெண்ட் இருக்கிறது. இன்னொன்று வந்து மேரத்தான் மாதிரி லாங் டேர்ம் நம்ம ஓடுவோம், கம்மியான பவர் தான் நமக்கு தேவை அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி வந்து இது ரெண்டுமே வந்து ரெண்டு விதமான மசில் ஃபைபர்ஸை நம்ம உடம்புல வந்து எதிர்பார்க்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ஒரு டிஸ்டன்ஸை ரீச் பண்ணுறது, அதாவது இந்த ஹண்ட்ரட் மீட்டர் ரன்ல உசைன் போல்ட் ஓடுற மாதிரி ஃபாஸ்ட்டாக சடனாக நம்ம ஓடுறதுக்கு வந்து ஃபாஸ்ட் ட்விட்ச் மசில் ஃபைபர்ஸ் வேணும். அது வந்து எக்ஸ்ப்ளோஷன் ஆக்ஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம படி ஏறுறதும் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங் ஓடுற மாதிரி தான். ஸோ நம்ம திடீர்னு நம்ம பழக்கமே இல்லாமல் அந்த மாதிரி ஸ்டெப்ஸை வேகமாக ஏறும்போது நமக்கு இந்த மூச்சு வாங்குறது வருது. அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ட்விட்ச் ஃபைபர்ஸை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான எக்ஸசைஸுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதாவது படி ஏறுறதே ஒரு எக்ஸசைஸாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர்லாம் ஜாகிங் எட்டு ரவுண்ட் அடிச்சா கூட படி ஏறும்போது மூச்சு வாங்கும். அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட ஸ்லோ ட்விட்ச் ஃபைபர்ஸ் நல்லா ஒர்க் ஆகுது, அதுக்கு தேவையான அளவுக்கு இதயத்தால ரத்தத்தை பம்ப் பண்ணி அனுப்ப முடியுது. ஆனா திடீர்னு ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஆக்ஷன், அதாவது திடீர்னு வேகமா படி ஏறுறதுன்ற ஆக்ஷனை வந்து அவங்க இதயம் அடாப்ட் ஆகலை, அவங்க இதயம் அதுக்கு ப்ரிப்பேர்டா இல்லை அப்படின்றது அது காரணம். அதனால வந்து சடனா நம்ம படி ஏறிட்டோம் மூச்சு வாங்குது அப்படின்றது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க ஒன்றரை நிமிஷம் ஆனா கூட உங்களால வந்து ஒரு ஐம்பது படி ஏற முடியல அப்படின்னா அது ஒரு பிரச்சனையா இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க அப்பதான் டாக்டரை பார்க்கணும். பேர் சொல்லுவீங்க, என்னால ஒரு ஸ்டெப்பே ஏற முடியல, நீங்க என்ன இது சாதாரணமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி ட்ரைனிங் எடுத்தீங்க, ப்ராப்பரா ட்ரைனிங் எடுத்தீங்க அப்படின்னா உங்களால ஈஸியாவே ஐம்பது ஸ்டெப்ஸுக்கு மேல ஏற முடியும். என்டியூரன்ஸ் விட இதுல வந்து பவர் ரொம்ப முக்கியமா இருக்கும் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கு. ஸோ மசில் பவரையும் நம்ம பில்ட் பண்ணிக்கணும், என்டியூரன்ஸையும் பில்ட் பண்ணிக்கணும், ஸ்ட்ரென்த்தையும் பில்ட் பண்ணிக்கணும். இது மூணுத்தையும் பில்ட் பண்றதுக்கு ஏற்கனவே நான் வந்து படி ஏறுறதுக்கு எந்த மாதிரி ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுல இருக்க எக்ஸசைசஸ் பண்ணி உங்க மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோங்க. அது மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி படி ஏறி ப்ராக்டிஸ் பண்ணி உங்களோட மசில்ஸோட பவரையும் வந்து பில்ட் பண்ணிக்கோங்க. ஜிம்முக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா ஏரோபிக் எக்ஸசைசஸ் பண்ணி உங்களோட கார்டியோவாஸ்குலர் என்டியூரன்ஸை அதிகப்படுத்திக்கோங்க. அதாவது எப்போ எவ்வளோ ஆக்சிஜன் டிமாண்ட் வந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு உங்களோட இதயத்தை வலுவாக்கி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பார்க்கறத நிறுத்திடாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.